கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் முடிவடைந்தது என்று எழுதப்படவில்லை. அல்லேலூயா. புதிய ஏற்பாடு முற்றும். காயை எடுத்து என்ன சொல்றான்? காய் முற்றினால் தான் கனி, கனி வெடித்தால் விதை, விதை முற்றினால் விருட்சம், விருட்சத்தில் நீயும் நானும் இருக்கிறோம். அல்லேலூயா. புதிய ஏற்பாடு முற்றும். It's a transfiguration. இது ஒரு மறுரூபம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தை முக்கியப்படுத்த போகிறேன். வேத காலத்தை அறிவிக்கப் போகிறேன். நீயும் நானும் வேத காலத்தில் இருக்கிறோம். நூத்தி இருபது பேர் கூடினது எப்படி எழுதப்பட்டதோ, இன்றைக்கு இந்த ஐநூறு பேர் கூடினது எழுதப்படுகிறதா இல்லையா என்று நீ பார். His name is God of fire. Hallelujah. எதில் செய்தாலும் இதுதான் செய்வாரு, திரித்துவமாகத்தான் செய்வார். நிறைய பேர் நினைத்து விட்டார்கள், நிறைய பேர் இல்லை, எல்லோரும் நினைத்து விட்டார்கள், வேதம் முடிந்து விட்டது, வேத காலம் முடிந்து விட்டது, நாம் அதிலிருந்து எடுத்து மேய்ப்பனின் கோல் தெளிவேன் விருந்து அதிலிருந்து பிரசங்கம் பண்ண வேண்டியதுதான். ஒரு செய்தி கொடுத்தா காணிக்க, கர்த்தருடைய ஜனங்களை பத்து பேர் சேர்த்தா தசமமாகும். அல்லேலூயா. அவைகள் எல்லாம் முடிவு பெற்றாயிற்று. அல்லேலூயா. தேவனுடைய காலங்கள் யுகங்கள் ஆரம்பமாயிற்று. நான் ஆவியானுடைய யுகங்களை பற்றி பேசப் போகிறேன், கிறிஸ்துவின் யுகங்களை பற்றி பேசப் போகிறேன், பிதாவினுடைய யுகத்தை பற்றி இந்த சத்திய சத்தத்தில் பகிர்ந்து கொடுக்க போகிறேன். என் அருமை ஜனமே, நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முழங்கால் படியிட்டு ராவு முழுவதும் ஜெபி. இது உண்மையா? இது சத்தியமா? இவன் பேசுவது கர்த்தருடைய தாசனா? இவன் கேட்பது சத்தியமா? இவன் சொல்லிக் கொடுப்பது உண்மையா? கேள், கேள், என்னிடத்தில் கேள், நான் அவரை பற்றி சொல்லுகிறேன். அவரிடத்தில் கேள், அவர் எங்களை பற்றி சொல்லுவார். ஹல்லேலூயா. எதை செய்தாலும் இதைத்தான் செய்வாரு, மூன்றாகத்தான் செய்வார். அப்ப யுகங்களை எப்படித்தான் பிரிச்சிருக்கிறார் கர்த்தர்? மூன்றாகத்தான். தன்னுடைய தன்னுடைய யுகத்தை எப்படித்தான் பிரிச்சிருக்காரு? எல்லாம் சொல்லுவாங்க, ஐ எனக்கு தெரியுமே, நாங்க பிரசங்கம் பண்ணாததான். என்னது மூன்று யுகம்? பிதாவுடைய காலம் நியாயப்பிரமாணம், குமாரனுடைய காலம் கிருபையின் பிரமாணம், அதற்கு பிறகு சபைகள் ஆவியானுடைய காலம். அதுக்கு பிற்பாடு என்ன? நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவோம். எங்க பாருங்க, எடுத்துக்கொள்ளப்படுவோம் பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க, எடுத்துக்கொள்ளப்பட போகிறார்களா இல்லையா? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்படி அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது ஆவியானுடைய யுகம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. இது ஆவியானுடைய காலம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஆவியானுடைய யுகமே மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானுடைய யுகமே எத்தனையாக பிரிக்கப்பட்டுள்ளது? மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதை குறித்தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ வரும் நாட்கள் என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் அக்கினி எப்படி வந்தது பாருங்க. எப்போது அக்கினியை எத்தனை பிரிப்பாரு? அக்கினி எத்தனை பிரிப்பாரு? மூன்றாக பிரிப்பார். தயவு செய்து குழந்தைகள் அழுதா கொஞ்சம் வெளியே என்ன பண்ணிடுங்க, நான் எதுக்கு சொல்லல. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சரி, எப்படி செய்வார்? மூன்றாகத்தான், மூன்று யுகமாகத்தான், மூன்று அக்கினியாகத்தான் செய்வார். அப்படியே தேவன் தன்னுடைய அக்கினியையும் அவர் மூன்றாக பிரித்து வைத்துள்ளார். தன்னுடைய அக்கினியையும் அவர் என்ன பிரிச்சு வச்சிருக்காரு? மூன்றாக பிரித்து வைத்துள்ளார். அது அப்படியே இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே, பட்சிக்கிற அக்கினி.